நாடு ஒரே தேர்தல் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியெல்லாம் ஒரு ஸ்டாண்டு நெகட்டிவாக தான் இருக்கு. ஆப்போசிட் கூட்டணி கட்சிகள் மட்டும் தான் ஆதரவாக இருக்காங்க. நீங்க
எங்களுடைய அமமுக நிலைப்பாடு என்னன்னு கேட்குறீங்க. அதாவது ஒரே பிராக்டிக்கலாக இது எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் மத்திய அரசாங்கம் எனக்கு தெரிந்து 2 ஆண்டுகளாக பல்வேறு தரப்புல கருத்து கேட்பெல்லாம் நடத்தி பல்வேறு தலைவர்கள் எல்லோருடையும் கலந்து ஆலோசித்து கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா இதை எதிர்க்கிறதுக்கோ ஆதரிக்கிறதுக்கோ தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களிடம் அது சம்பந்தமாக எங்கள்கிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர்னால எங்களுடைய பாராளுமன்றத்தில் எங்களுடைய ஓட்டெடுப்புக்குள்ள நாங்கள் கலந்துக்க முடியாது. பட்டு நான் இதில் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இது எந்த அளவுக்கு இது பிராக்டிக்கலாக முடியுங்கிறதுல இன்னும் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை என்பதுதான் உண்மை.
ஒரு தெளிவு இல்லைன்றீங்களா சார்? இன்னும் நடைமுறை
நடைமுறை சிக்கலுங்கிறத தாண்டி இப்போ 29லேருந்து இந்த அடாப்ட் பண்ணுறாங்கன்னா இடையில ஏதோ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டோ ஏதோ ஜனநாயக நாட்டில் ஒரு அரசாங்கம் கவிழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை மத்திய அரசாங்கமே கவிழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறப்ப எப்படி அதை பண்ண போகிறாங்கிறத நான் அதை படிக்கலை. அதில் ஏதோ அதில் அதுக்கான இதை கொடுத்துருப்பாங்க, அதை நான் படிக்காததுனால தான் நான் தெரிவில்லாமல் இருக்கேன்னு சொல்கிறேன். அதை தெரிஞ்சுட்டு நான் பேசுகிறேன்.
பிஜேபியினாலதான் அதிமுக ஒரு மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டதான ஒரு செய்தி இருக்கு. இப்ப நீங்க அடிக்கடி மோடியை சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. சந்திக்கிற பட்சத்துல அதிமுகவை மீட்பது பத்தி எதுவும் பேசுறீங்களா? அதுக்கான வழிகாட்டுதல் இருக்கா? நீங்க டெல்லி போற ஒவ்வொரு முறையும் அதிமுக மீட்க போறீங்கன்னு தொண்டர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரை நீங்கள் நான் 2017லேருந்து அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு மீண்டும் அரசியலுக்கு வந்ததுலேருந்து பாஜக ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக இந்த ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஸ்டெர்லைட் போன்ற திட்டங்கள் இதெல்லாம் அவங்க வந்து அன்றைக்கு எடுத்த நிலைப்பாடை தான் நம்ம எதிர்த்திருக்கோம். இந்த நிலைப்பாடு தொடர்ந்தால் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டால் நாங்கள் எப்படி அவங்க கூட அதை என்னிடம் நீங்கள்லாம் கேட்டப்ப கூட்டணிக்கு போக முடியாதுங்கிற ஒரு வார்த்தையை தான் நான் சொன்னேன். இன்றைக்கு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இங்கே மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்பது, அது மாதிரி மக்கள் விவசாயிகள் மற்றும் மக்கள் எதிர்த்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு அவங்க அழுத்தம் கொடுக்காம அந்த ஆட்சி, அதுவும் குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டு மேலே இப்போ கூட சமீபத்தில் இந்த புயல் வெள்ளத்தப்ப அந்த மத்திய குழு வருவதற்கு முன்பே முதல்வர் 2000 கோடி வேணும்னு கேட்டார். அதில் கிட்டத்தட்ட 1000 கோடி கொடுத்தாங்க. மீண்டும் நிதி கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க ஒன்றும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடலாம் தமிழ்நாட்டை நடத்தலை. இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுகங்கிற கட்சியை அழிந்து விடணும்னு அவங்க யாருமே நினைக்கல. அங்கே உள்ள தலைவர்கள் யாரும் நினைக்கல.
அந்த அம்மாவுடைய கட்சி சரியாக இருந்தால்தான், அம்மாவுடைய தொண்டர்கள் எப்படி பிரிந்திருந்தாலும் அவர்கள் எல்லாம் ஓரணியில் இருந்தாதான் திமுகங்கிற தீய சக்தி இன்றைக்கு கூட்டணி பலத்தோடு இருக்கு, அதை வெல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கே நல்லா ஞாபகம் இருக்கும், 21 தேர்தல் அப்ப நான் என்ன நலம் விரும்பிகள் வந்து நான் அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றுங்கிறப்ப எங்க கட்சியும் கூட்டணிக்கு வரப்ப நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். பழனிசாமி அந்த கூட்டணியில இருக்கிறதுனால நான் தேர்தலில் நிற்கல. நம்மளுடைய ஒரே இலக்கு திமுக வீழ்த்தணுங்கிறதுக்கு. அப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. அது பழனிசாமி செய்த அந்த சுயநலத்தால பதவி, முதலமைச்சர் பதவி அதிகாரம் இருக்கிறதுனால அவர் எடுத்த தவறான முடிவினால இன்றைக்கு ஆட்சிக்கு வர முடியாமல் போயிட்டு 24 தேர்தலில் போய் நான் பாஜகவோட நேரடியாக கூட்டணிக்கு வந்தேன். அன்றைக்கு சொல்லப்போனால் திமுகவிற்கு எதிராக பழனிசாமி வேட்பாளர் நிறுத்தாமல் இருந்தால் நாங்கள் நிறைய தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அவர் வேட்பாளர் நிறுத்தாமல் இருந்தாலே. ஆனால் அவர் வந்து மறைமுகமாக திமுக உதவி செய்கிற வேலையில தான் ஈடுபடுறாரு. புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னம் ரெட்டையில இன்றைக்கு திமுகவிற்கு வெற்றிக்கு, தேர்தல் வெற்றிகளுக்கு மறைமுகமாக உதவி செய்கிற விதமாக எதிர்கட்சிகள், குறிப்பாக அம்மாவுடைய கட்சி பலவீனமாவதற்கு அவர் காரணமாக இருக்காருன்னு சொன்னார். அதனாலதான் நான் நீங்க சொன்ன கருத்தை மறுக்கிறேன். அதாவது எனக்கு தெரிந்தவரை பாஜகவில் உள்ள அனைத்து தலைவர்களுமே, அங்கு உள்ள நிர்வாகிகளுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சி அது பலமா இருக்கிறது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அது வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு அவர்கள் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து அலையன்ஸ்ல வரணும்னு தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்களே தவிர கட்சியை பலவீனப்படுத்தணும்னோ அந்த கட்சியை அழிக்கணும்னோ அவங்களுக்கு நினைப்பு இல்லை. அது நான் வந்து இப்ப கூட்டணியில இருக்கேங்கிறதுக்காக சொல்ல, நான் எப்ப யதார்த்தத்தை பேசக்கூடியவன், இதுதான் உண்மை.
இல்ல சார், இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, அண்ணாமலையோ இல்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசும்போது தமிழ்நாட்டிலோட ரெண்டாவது இடத்துல நாங்க தான் இருக்கோம், எங்ககிட்ட தான் அதிக வாக்கு வந்திருக்கு, நான் கட்சி வளர்ந்துருச்சு எங்க கட்சின்ற ஒரு தொடர்ந்து சொல்றதுனால ஒருவேளை பலவீனம் ஆயிடுச்சோன்ற கேள்வி.
இல்லை இல்லை, அதாவது அவர் எங்க நாங்க தான் ரெண்டாவது இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கோம்னு சொல்லலை. எங்க கட்சியை வந்து இப்ப நிறைய பேர் வந்து பாஜக அந்த கட்சி வந்து 2% 3% சொன்னதுனால இப்ப எங்க கூட்டணி இன்னும் எங்க கட்சியே 11% வாங்கியிருக்கு நாங்கள் நின்னதில் வச்சு அவர் அந்த இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்கு அடிப்படையில் எங்க கூட்டணி 18% வாங்கியிருக்கு. தமிழ்நாட்டில் சிறந்த எதிர்கட்சியாக நாங்கள் செயல்படுறோம்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று, ஒவ்வொரு கட்சியில் உள்ளவங்களும் தாங்கள் வந்து வளர்ந்துருக்கோம்னு சொல்றது, நாங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கோம், திமுகவுக்கு எதிரான கட்சியாக இருக்கோம்னு சொல்றது இயற்கை தானே. அதுக்காக இன்னொரு கட்சி பலவீனமாயிட்டுன்னு அவர் சொல்றதை நம்ம எப்படி எடுக்க முடியாது? நம்ம பார்க்கறவங்க பார்வையில தான் இருக்கு. அவர்களை பொறுத்த அண்ணாமலை, நண்பர் அண்ணாமலை உட்பட இங்கே தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தலைவர்களும் சரி, இந்திய அளவில் உள்ள தலைவர்களும் சரி, நிறைய பேரோட நம்ம சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கிறப்ப எல்லாரும் அதிமுக ஒன்னா இருக்கணும், அம்மாவுடைய கட்சி ஒன்னா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதுக்கான முயற்சிகள் அவங்க செய்யறாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. எல்லாம் ஒன்றிணையணுங்கிறத பார்க்குறப்ப எங்களிடம்லாம் ஒன்னா இருந்து செயல்படுங்க, அதுதான் நல்லது தமிழ்நாட்டுக்குங்கிற ஒரு கருத்தை தான் சொல்றாங்க.
சார், ஜனவரி இறுதியில வந்து எடப்பாடி பழனிசாமி 234 தொகுதியிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. இந்த அதிமுக மறுபடியும் இது போறதுக்காக மறுபடியும் எலெக்ஷன் வருதுல அந்த அப்ரோச் பண்ண போறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அன்னைக்கே திருச்சியில கேட்டப்ப நான் ஊடகத்தில் சொன்னேன், இப்ப மாவட்ட வாரியா கூட்டங்கள்ல நடந்த பிரச்சனைகள்லாம் தெரியும். இது வந்து ரொம்ப நாளாவே அவர் ஆட்சி பொறுப்புல இருந்தப்ப ஆட்சி அதிகாரம் அவர் கையில் இருந்ததுனால அமைதியா இருந்தாங்களே தவிர அங்க நிறைய மன வருத்தங்களும் அவருடைய நடவடிக்கைகளுடைய சரியா இல்லைங்கிற வருத்தம் அவங்க பேர்ல இருக்கு. அதனாலதான் மாவட்ட கூட்டங்கள்லாம் நிறைய மாவட்ட கூட்டங்கள்ல சலசலப்பு இது மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டதில்லை. அதிமுக கூட்டத்திலேயோ கேள்விப்படாத அளவு நடக்குது. இது வந்து அவர் டூர் போறப்ப அவங்க கட்சிக்காரர்களே அவர் மேல உள்ள அதிருப்தியை தான் அங்கங்க வெளிப்படுத்துறாங்க. அது அவர் போலீஸ் பாதுகாப்போட போக வேண்டிய சூழ்நிலை தான் வரும். ஏன்னா அவங்க கட்சிக்காரர்களிடம் வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு செல்லணும்னு சொன்னேன். இதுதான் அங்க நிலை. பழனிசாமி இன்றைக்கு அதுல பொதுச்செயலாளர் இருக்கிற காரணத்தாலையும் அவர் பணபலத்தோடு இருக்கிற காரணத்தாலையும் அங்க அவர் வந்து மேனேஜ் பண்ணி அந்த கட்சியை வச்சிட்டு இருக்காரு. ஒரு வணிக நிறுவனம் மாதிரி அந்த கட்சி இருக்கு. அது ஒரு அரசியல் இயக்கமாக இதற்கு முன்பு அம்மா இருந்த காலத்துல இருக்கிற மாதிரி இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. ஒண்ணு அவர் திருந்தணும், இல்லை அவங்க எல்லாம் சேர்ந்து அவரை திருத்தணும். இல்லைன்னா 26 தேர்தலுக்கு பிறகு அதிமுகங்கிற கட்சியை அவர் வந்து மூடு விழா நடத்தி விடுவார்னு நான் சொல்றதுதான் இன்னைக்கு சொல்ல விரும்புறேன்.
அதிமுகவுடைய கூட்டணி வலுப்படுத்துறதுக்காக இப்போ தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் கூட்டணி இணைந்து செயல்பட போவதாகவும் 2026 மிகப்பெரிய கூட்டணி வியூகமாக வந்து பார்க்கப்படுவதாகவும் வந்து மறைமுகமான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே விஷயம், 200 தொகுதியில் திமுக வெற்றி பெறும் அப்படின்ற இரு மாண்புடன் இருக்கீங்க அப்படின்ற விஷயம் ரெண்டு பேரும் தொடர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிந்தவரை வந்து நான் பொதுவாக யூகங்களுக்கு பதில் சொல்றது இல்லை, இதே மாதிரி ரூமர்களுக்கு நான் பதில் சொல்றது இல்லை. இருந்தாலும் பழனிசாமியை பொறுத்தவரை அவர் வந்து நான் மெகா கூட்டணி அமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொல்றதே வந்து அவர் வீக்கா இருக்காருங்கிறதுக்கான காரணம் தான். அதனாலதான் அவங்க கட்சியில உள்ள நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் அவர்களெல்லாம் அதிருப்தியில் இருக்கவங்களை தன் வசமா வைத்திருக்கிறங்கிறதுக்காக சொல்ற ஒரு அரசியல் ரீதியான கருத்து தானே தவிர உண்மையில அவர் கூட மெகா கூட்டணி அமைப்பதற்கு கட்சிகள் இல்லை.
இல்ல, யானைக்கு தும்பிக்கை மனுஷனுக்கு நம்பிக்கைன்னு சொல்லியிருக்காரு.
திமுக கூட்டணி இல்லாம இல்ல, நம்பிக்கைங்கிறது வந்து மூட நம்பிக்கையா இருக்கக்கூடாது இல்ல. அவர் தான் அப்பவே சொல்லிட்டு இருக்காரு, நாங்க 234 தொகுதியில ஜெயிப்போம். இப்ப திமுக சொன்னா நான் திமுகவுக்கு ஆதரவா சொல்லல. திமுக ஏற்கனவே 200 தொகுதிட்டு ஜெயிச்சிருக்காங்க. இப்ப பாராளுமன்றத்துல நீங்க அசம்பிளி எல்லாம் பாத்தீங்கன்னா 200 தொகுதிட்டு ஜெயிச்சிருப்பாங்க. இது யதார்த்தத்தை சொல்றேன்னா அவங்க பணநாயகத்தால ஜெயிச்சாங்களா, எப்படி கூட்டணியால ஜெயிச்சாங்கிறதெல்லாம் ரெண்டாவது, நடந்திருக்கிறது தான் நம்ம சொல்லணும். அதுபடி பார்த்தா அவங்க 200 தொகுதியில நாங்கள் ஜெயிப்போம்னு ஒரு கட்சி சொல்றது, அதான் ஜெயிச்சு காமிச்சிருக்கிற கட்சி சொல்றப்ப அதை போய் நம்ம இருமாப்புன்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்கட்சியா இருந்தாலும் உண்மையை சொல்லணும்னா அவங்க கட்சியில தொண்டர்களை இப்போ நாங்கள் எங்கள் நிர்வாகிகளை பார்த்து அவங்களெல்லாம் முனைப்பு செயல்படுறதுக்கு உத்வேகப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு நாங்கள் சொல்ற மாதிரி அந்த கட்சியில் அவங்க சொல்றாங்க. அது வந்து ஆணவமா என்னன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் மக்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தான் திரும்ப திமுக வீழ்த்த போறவங்களே அவங்க தான். ஏன்னா இதுல வந்து மற்ற கட்சிகள்லாம் அதனால பலனடைய போறாங்க. மக்கள் வந்து திமுகவை எதுக்காக வாக்களிச்சாங்களோ அதுல திமுக வந்து ஏமாத்திட்டாங்க. தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றல. அது விவசாயிகளா இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், ஏன்னா நெசவாளர்கள், தொழில் வச்சிருக்கவங்க, தொழிலாளர்கள், பிஸ்னஸ் பண்றவங்க, அனைத்து தரப்பும் நான் சொல்றது தமிழ்நாட்டில் வாழ்ந்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம ஏமாத்திட்டு வராங்க. பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்களேன்னு நீங்க சொல்லலாம். அது வந்து அந்த பணபலத்தால அந்த நேரத்தில் எங்கள் வாக்குகள், திமுக எதிரான வாக்குகளை பழனிசாமி இன்னும் அவர் இந்த தேர்தலில் நிற்கிறதுனால எந்தவித மாற்றம் வரப்போறதில்லை. அவர் வேட்பாளர் நிறுத்தியதே திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்யறது தான். நீங்க இன்னொன்னு கேட்கலாம், எதுக்கு அவர் உதவி செய்யணும்னு. என்ன காரணம்னா அவர் மேல வழக்குகள் வந்துடக்கூடாது, அவர்களுடைய 4 ஆண்டு ஆட்சியில நடந்த குளறுபடிகள், முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் தெரியும். இப்போ அவங்க கூட இருக்கவங்க மேலெல்லாம் இன்றைக்கு எவ்வளவு குற்றச்சாட்டுகள், எவ்வளவு கோர்ட்லேயே இன்றைக்கு எஃப்ஐஆர், சார்ஜ் ஷீட் அளவுக்குலாம் போயிருக்கு. பழனிசாமி அதுலேருந்து தான் மேலே வேணாம், என்னை விட்டுருங்க. பதாதுக்கு கொடநாடு கொலை கொள்ளை வழக்குலையும் அவர் மேலே tamilnadu முழுவதும் அவர் மேலே ஒரு சந்தேகம் இருக்கு, மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் இருக்கு. அதனால அவருக்கு தன்னை கைது செய்திடக்கூடாது, வழக்குகள் எதுவும் மாட்டிக்கக்கூடாதுங்கிற பயத்துல திமுகவுக்கு அவர் மறைமுகமாக உதவி செய்யறாரு, கள்ள கூட்டணி வைத்திருக்கிறாருங்கிறது தான் உண்மை.
உங்களுடைய பிரதானமான விஷயமே வந்து திமுக வந்து எதிர்த்து தான் நீங்க அரசியல் பண்ண போறீங்க. இப்போ திமுக எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு 2026ல உங்களுடைய வியூகம் என்ன? திமுக நீங்க என்ன மாதிரி கூட்டணி வியூகம் வகுக்க போறீங்க?
அல்ல, என்னுடைய வியூகங்கிறதே என்டிஏங்கிற கூட்டணியோட வியூகமாக இருக்கும். எங்க கூட்டணியை இன்னும் பலப்படுத்துற
கடந்த முறை தோல்வி இருந்ததுனால திரும்ப.
அதனால என்ன இருக்கு, ஒரு முறை ஒரு இப்போ இதே கூட்டணி திமுக கூட்டணி 2016 தோல்வி அடைஞ்சிச்சு. அவங்க அதனால 19 அதே கூட்டணி தானே சொல்லிச்சு. ஒரு தேர்தல் தோல்விங்கிறத விட அதுல எவ்வளவு நாங்கள் எங்க கூட்டணியை எந்த அளவுக்கு நாங்கள் சாதிக்க முடிஞ்சிச்சு. இன்னும் கட்சிகளை கொண்டு வருவோம், இன்னும் எங்க கூட்டணியை பலப்படுத்துவோம். இன்னொன்று தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான எதிர்கட்சிகள் எல்லாம் எங்க கூட்டணிக்கு வருவதன் மூலம் திமுகவை எதிர்ப்பதற்கான வேலைகளை எல்லாம் நாங்கள் செய்கிறோம், செய்வோம். உறுதியாக திமுகங்கிற தீய சக்தியை தேசிய ஜனநாயக கூட்டணி வீழ்த்தும். முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஆட்சியை உருவாக்குவோம். அதுதான் எங்க வியூகம்.
ஒரு பெரிய சவால் விடுத்திருந்தீங்க, ரெட்டலையை மீட்போம், அம்மாவின் ஆட்சியை அமைப்போம், தொண்டர்களை எங்க வசப்படுத்துவோம்னு சொல்லியிருந்தீங்க. அதுல வந்து TTV Dhinakaran, Sasikala madam, அதுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் 3 பேரும் மிகப்பெரிய தோல்வியை நழுவி இருக்கிறீங்கன்றத மனதார ஒத்துக்கிறீங்களா? சட்ட போராட்டத்தின் மூலமாக அவர் ஜெயிச்சிருக்காரு. இனிமேல் அதிமுக என்றால் எடப்பாடி தானா? ஒண்ணுமே நீங்க பண்ணலையே 3 பேரா.
இல்ல, இந்த கேள்வியை நீங்க பல முறை நான் திருச்சிக்கு அதான் உங்களை எங்க காரணம் தெரியுதுன்னா, நீங்க சொல்ற மாதிரி ஒரு தற்காலிகமான வெற்றி பழனிசாமி பெற்றது உண்மை. இன்றைக்கு அப்படி வெற்றி பெற்ற பழனிசாமி தேர்தல் ஆணையமே, எந்த தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எதிராக 2017 நவம்பர் 23ஆம் தேதி பழனிசாமிக்கும் அப்ப பன்னீர்செல்வம் கூட இருந்தப்போ அவங்களுக்கு தான் ரெட்டை லைன்னு சொல்லி ttv dhinakaran உபயோகிக்க அதை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னப்ப நடந்த தேர்தலே அதை நாங்கள் முறியடிச்சு காமிச்சோம் மக்கள் மன்றத்தில். ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனியாக எங்களால் முடியல, அதான் உண்மை. நாங்கள் தனியாக நின்று இப்போ நாங்கள் அதனால நாங்கள் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் தற்காலிகமான வெற்றியை போய் நீங்கள் வெற்றின்னு சொல்ல முடியாது. இப்போ இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்கு? 19ஆம் தேதி தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு, 23ஆம் தேதி என்ன சொல்லியிருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். 20 அதுக்கப்புறம் என்னெல்லாம் வரும். ஏன்னா அவருக்கு அந்த ரெட்டைலை கொடுக்கப்பட்டது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. இன்னும் அவருக்கு எதிர்த்து வழக்குகள் இருக்கு. நீங்க சொல்றது வந்து அவருக்கு வெற்றினா அது தற்காலிகமானது. இன்னும் மக்கள் மன்றத்துல அவர் அந்த சின்னத்தை வாங்கினதுக்கு அப்புறம் தோல்விகளை தான் சந்திச்சு வர்றாரு. எல்லாரும் காமெடியா சொல்ற மாதிரி 10 தோல்வி பழனிசாமியா தான் இருக்கார். எவ்வளவுதோ பணபலம், அதிகார பலம், ஆட்சி பலம் எல்லாம் இருந்தும் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற முடியல. சட்டமன்றத்தில் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு அந்த சீட்டு வந்ததுக்கு காரணமே அந்த பணபலத்தால தான் ஜெயிக்க முடியும். அந்த பணபலமே நகர்மன்ற தேர்தல்களில் உள்ளாட்சி தேர்தலில் முடியல. அதனால உங்க ஆசைக்கு நீங்க எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கலாம், அது உங்களுடைய சுதந்திரம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கிடைத்தது தற்காலிகமான வெற்றி. அது அவருக்கு நிரந்தர தோல்வியை கொடுப்பதற்கு அனைவரும் ஒன்றாகி கொண்டிருக்கிறோம்.
சார், 2026ல பழனிசாமி இல்லாத அதிமுக என்டிஏ கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா? உங்க ஸ்லீப்பர் செல்ஸ் ஆக்டிவா இருக்காங்களா? எதுவும் சொல்லியிருக்காங்களா?
இல்ல, ஸ்லீப்பர் செல்லை பற்றிலாம் நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் முன்ன வந்து சட்டமன்ற உறுப்பினர் தான் ஸ்லீப்பர் செல்லுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அது இல்லைன்னு சொல்லுவேன். ஸ்லீப்பர் செல்லுங்கிறது அது எப்பயுமே இருக்கும்.
ஆக்டிவா இருக்காங்களா சார்?
அவங்க எப்பயும் போல இருக்காங்க, எப்பயும் ஆக்டிவாக தானே இருக்காங்க அதில். அதனால வந்து நீங்கள் சொல்கிறமான வாய்ப்பும் இருக்கலாம். அதிமுக வந்து எங்கள் கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதில் ஒருவர் அது பழனிசாமி இருப்பாரா இல்லையான்னு சொல்வதற்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
அதான் பழனிசாமி,
ஆனால் அதிமுக உறுதியாக தங்கள் அங்கே உள்ள நிறைய நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், இன்னாள் நிர்வாகிகள் நிறைய பேர் எங்களோட நேரடின்னு இல்லை, ஏதோ நண்பர்கள் மூலம்லாம் சொல்றது எல்லாம் 24 தேர்தலில் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வராதது பெரிய மாபெரும் அரசியல் தவறு, பொலிட்டிக்கல் பிளண்டருங்கிறத உணர்றாங்க. பழனிசாமிகிட்ட அவங்களால அதை சரியா அதை எடுத்து கொண்டு போக முடியலையா, இல்லை பழனிசாமி கேட்கலையான்னு எனக்கு தெரியாது. அதனால அந்த கட்சி உண்மையிலே வருங்காலத்தில் அந்த கட்சி வந்து அம்மாவுடைய கட்சி அழியாமல் இருக்கணும்னா அவங்க உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் தான் முடியும். அதுதான் யதார்த்தம். அவங்க வேற கட்சிகளோட கூட்டணி அமைச்சாலும் அது மெகா கூட்டணியாகவே அமையாது. இன்னொன்று சொல்கிறேன், அங்கு உள்ள தொண்டர்களே பழனிசாமியை இனிமே அடுத்த தேர்தலுக்கு தவறுகள் செய்ய விட மாட்டாங்க, இதே மாதிரி பிளண்டர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அதோடைய வெளிப்பாடு தான் அந்த போகிற இடங்கள்ல எல்லாம் நடக்கிற இந்த பிரச்சனைகள். அதை மீறி பழனிசாமி செஞ்சாருன்னா அது அவருக்கு தான் அது நெகட்டிவாக போகும்.
சார், முதலமைச்சர் வர
சார், இது
அவர் வராருன்னா, கூட்டணிக்கு வராருன்னா உங்களுக்கு ஓகே சார்?
பேசப்பட்ட
யாருக்கு? எங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இல்ல நான் சொல்ற பதில கிளியரா சொல்லிடுறேன் உங்க கேள்விக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவங்க வர்றது
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எங்கள் கூட்டணியை ஏற்றுக்கொண்டு திமுகவை வீழ்த்த தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு கட்சி வந்தாலும் அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வரவேற்கும்.
பழனிசாமியோட சேர்த்து
எந்த ஒரு கட்சி வந்தாலும், எதிர்கட்சி திமுகவை எதிர்த்து வந்தாலும் நீங்க எப்படி வேணாலும் அதை போட்டுங்க, உங்க இதுல கொடுத்துங்க, கரெக்டா?
ஏடிஎம்கே வரணும்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு நீங்க அக்செப்ட்
இல்ல ஏடிஎம்கே வரணும் நீங்க கேக்குறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதானே என்னோட பதில்.
நீங்க சொன்னீங்க ஏடிஎம்கே அழியாம இருக்கணும்னா என்டிஏக்கு வரணும்.
இல்ல அன்னைக்கு ஒரே ஒரு சிரிப்பு ஒரு விஷயம் சொல்றேன். திருப்பூருக்கு நான் அந்த மாரத்தான் ஓட்டத்துல பரிசு பெற்றவங்களுக்கெல்லாம் என் கட்சி சார்பாக இருந்தால் இது கொடுக்க போனேன். அப்போ என்னை பேசிட்டு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ சின்ன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்தாங்க, எங்கெல்லாம் சின்ன பையனுங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம். நான் எதுக்கு பேச போகிறப்ப அங்கே ஒரே கோஷம் போட்டாங்க. எனக்கு என்னன்னே காதில் விழுவல. நான் பக்கத்தில் உள்ள செக்ரட்டரிகிட்ட கேட்டேன், என்னப்பா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. இவன் பார்த்துட்டு இது மாதிரி கடவுளே அஜித்தேன்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்புறம் என்ன பண்ணல, அது ஒரு இது இப்போ ட்ரெண்ட் ஆகிருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு, கடவுளே அஜித்தேன்னு அது வந்து சோசியல் மீடியாவில் அப்படியான்னு சொல்லிட்டு நான் பேசாமல் இருந்தேன். அதுக்குள்ளார விசாரிச்சியப்பா நீங்கள் அண்ணன் பேசுவார், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு சொன்னாங்க. அவங்க அமைதியாகிட்டாங்க. அதை ஒவ்வொரு தொலைக்காட்சியும் ஒவ்வொரு மாதிரி போட்டாங்க.
ஒரு தொலைக்காட்சியில் அதிர்ச்சின்னு போட்டாங்க. அதிர்ச்சியில் ஆகல எனக்கு. என்ன இதுல என்ன இருக்கு? kadavuley ajithe, நானும் அஜித்தோடைய ஃபேன் தான். ajith எனக்கு பிடிக்கும். ajith நான் பல முறை எங்க இதுல சோசியல் மீடியா எடுத்து நான் நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறப்ப ajith குமார்னு பேர் வச்சிருக்கேன்.
இல்ல, அப்புறம் விஜய் கோச்சுக்கிற போறாரு.
கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு.
இல்ல, ஒரு நடிகரா எனக்கு ajith ரொம்ப பிடிக்கும்னு நான் பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கேன். விஜய் எனக்கு பிடிக்கும், அதுதான் பிடிக்காதுன்னு இல்லை. ajith இப்போ உள்ள எப்படி சிவாஜி எம்ஜிஆர்னு சொல்றோமோ, ரஜினி கமலை பிடிக்குமோ, அது மாதிரி ajith, விஜய், விக்ரம், சூர்யா எல்லாரும் படங்களும் நல்ல படங்களா பார்க்க போறோம். இப்போ கூட தங்கலான் படம் நான் அன்னைக்கு ஓடிடியில் பார்த்தேன், ரொம்ப அருமையா இருந்துச்சு. அது மாதிரி
கங்குவா.
கங்கவாட்டு பார்க்கல.
இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள்ல முதல்ல வந்து
எதுக்கு சொல்ல வரேன்னா, அது மாதிரி என்னுடைய பதிலை நான் சொல்லிட்டேன்.
என்ன கேக்குறாங்க சார்? இப்ப
நீங்க எப்படி வேணாலும் ஊடகத்துல பத்திரிகையில அதை போட்டுங்க.
எல்லா படமும் பாக்குறீங்க, விஜய் படத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாரு.
விஜய் படம் இப்ப கூட ரீசெண்டா வந்துச்சு கடைசி.
இல்ல இல்ல, அரசியல் படத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாரு.
அரசியல் படம் இல்ல, அவருடைய கட்சி. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்க, அவங்க கொள்கை கோட்பாடுகளை சொல்றாங்க, அதை போய் நம்ம கருத்து கூறு சொல்றது நாகரிகமா இருக்காது. இன்னொன்னு சொன்னா, எங்களை பத்தி யாராவது விமர்சனம் சொன்னா நாங்க பதில் விமர்சனம் சொல்ல முடியும். நாங்களா யாருக்கும் வழிக்கு சண்டைக்கு போக மாட்டோம், வந்த சண்டையை விட மாட்டோம்னு தான் சொன்னேன்.
சார்,
இன்னொன்று, மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவங்க தான் வர்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கணும், யாரை வீட்டுக்கு அனுப்பணும், யாரை உள்ளே யாரை வெளியே அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
இப்ப
அதுதான்.
நீங்க திருமாவளவனுடைய தற்போதைய நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
சார்
அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான தலைவர்னு சொல்லி பல உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனா தற்போது திமுகவுல நெருக்கடிகள் வந்து அவர் கொடுக்க போவதாகவும், அவர் கட்சிக்குள்ள வந்து இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் வந்து பணியிடை நீக்கம் செய்கிற அளவுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து வீக் ஆயிட்டாரான்ற ஒரு கேள்வி இருந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதே கேள்வியை தான் அன்னைக்கு இன்னும் அழகாக கேட்டாங்க உங்க நண்பர்கள் திருச்சியில. அவரை பத்தியே ரொம்ப குறிவைத்து தாக்கப்படுறாரு ஏன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு காரணம் அது அவர் வந்து எப்பயுமே நல்லா ஒரு அழுத்தம் திருத்தமா ஆணித்தரமா கருத்துக்களை சொல்லக்கூடிய, சமீப காலமாக அவர் ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலையில மனதில் இருக்காரோங்கிற மாதிரி வெளிப்படுத்தினதுனாலதான் அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துறப்ப ஒரு குழப்பம் தெரிஞ்சதுனால தான் அவர் குறிவைக்கப்பட்டார். அதுதான் அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன், அவர் இதே மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் முளையிலே கிள்ளி எறிஞ்சிருக்கணும். அது செய்யாததுனால அது வந்து அவர் நிறைய ஊடகத்தோடைய தாக்குதலுக்கு ஆளானாரு, சோசியல் மீடியால தாக்குதலுக்கு ஆளானாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு அரசியல் காலகட்டங்கள்ல முதலமைச்சர் வர பேசப்பட்ட ttv dhinakaran வந்து இனிமேல் வரக்கூடிய அரசியல் பயணங்கள்ல முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல ஒரு மத்திய அமைச்சராக கேட்டு வாங்குவீங்களா?
இல்ல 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 எங்க தொண்டர்கள் யாரும் பதவிக்கு நான் வரணும்லாம் வந்து ஆசைப்படல.
உங்க தொண்டர்கள்லாம் விரக்தியோட இருக்காங்க.
அது நீங்க அல்ல, அவர் சொன்னார் பாருங்க, முதலமைச்சராக வருவதாக பேசப்பட்டதுன்னு தான் சொல்றீங்க. அது மாதிரி திருப்பி பேசப்படுறது நீங்க தானே பேசணும், வருவானா இல்லையான்னு நீங்க தான் அதெல்லாம் டிபேட் பண்ணணும். நான் இந்த அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு நான் காலத்தின் கட்டாயம் அரசியலுக்கு வந்தேன். நீங்க சொல்ற மாதிரி அம்மாவுடைய கட்சியை மீட்டெடுக்கணும். நான் சொன்னதுல ஒரு போர்ஷனை கட் பண்ணிருக்கேன். ஜனநாயக ரீதியாக நான் மீட்டெடுப்போம்னு தான் நாங்கள் சொன்னோம். அதுக்கான காலம் வரை நாங்கள் வந்து நாங்கெல்லாம் கஜினி மாமூது மாதிரி தொடர்ந்து படையெடுத்துட்டு இருப்போம். நான் பல முறை சொல்லியிருக்கேன், என்னோட இறுதி சுவாசம் உள்ளவரை நான் பின்வாங்க மாட்டேன். எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம நான் ட்ரை பண்ணுவேன்.
அந்த டங்ஸ்டன் இஷ்யூ மதுரையில் பெருசா போயிருக்கு.
ஆமா.
ஸ்டேட் கவர்மெண்ட் உங்களுக்கு தீர்மானம் நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க. இப்போ அவங்க தொடர் போராட்டம் அறிவிச்சு என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு அந்த ஏலத்தை ரத்து பண்ற வரைக்கும் போராட்டம் தொடரும்.
ம் ம்
உங்க கூட்டணியில் இருக்கனால அழுத்தம் கொடுத்து ஏதாவது செய்ய
நிச்சயம் உறுதியாக அது சம்பந்தமான முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கோம். மத்திய அரசாங்கத்தில் அது நல்ல ஒரு முடிவு வருங்கிறத தான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே.
நீங்க எந்த சேனல்? நியூஸ் 18. நீங்க News Tamil.
News Tamil sir. News.
News அவர் தெரியும் எனக்கு. அவங்க
ஆனா வந்துட்டு போகக்கூடிய ஆள் தானா? விஜய் வந்து ஒரு வானவில்லுங்க, அது நிரந்தர சூரியன்லாம் கிடையாது, வரும் போகும் இருக்காரு. ஒரு பெரிய டி வீரமணி சொல்லியிருக்காரு.
யார் சொல்றா?
விஜய் என்பவர் ஒரு வானவில். உங்களுடைய அரசியல் பார்வையில அவர் எப்படி சார்? நிறைய கடந்து
விஜய் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு உச்சபட்ச நடிகராக இருந்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவர் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால இதுல போய் நம்ம போய் இப்படி அப்படின்னு சொல்ற அளவுக்கு உண்மையை நான் வந்து தப்பிக்கிறது சொல்ல, எனக்கு அதை ஒன்றும் அது தேர்தல் வந்தால் நான் அதை ஓப்பன், நான் இன்னொன்று நான் மனசில் உள்ளதுதான் சொல்லுவேன். சில இதில் வந்து நான் கேர்ஃபுல்லாக பேசுவேனே தவிர எனக்கு அதை அசஸ் பண்ண முடியலங்க. நீங்கள் தானே என்ன, நான் உண்மையாக தான் சொல்றது, நீங்கள் தானே பப்ளிக்கில் உட்காந்துருக்கீங்க. நாங்கள் எங்கள் பார்ட்டி பீப்புளோ ஃப்ரெண்ட்ஸையோ பார்க்குறப்ப அவங்க சொல்கிறது தானே எனக்கு. பட் அது எப்படி வருங்கிறது எனக்கு தெரியல. அவருடைய கட்சி எப்படி வரும், இந்த தேர்தலில் மக்கள் தானே தீர்ப்பளிக்கணும். அதனால அது எனக்கு தெரியல. உண்மையா நான் சொல்றேன்.
சரி.
நான் ஏதோ சொல்ல முடியும். நம்ம ஏதாவது அளவுகோல் வச்சிருக்கோமா? எதுவும் கிடையாது. நீங்க தான் அங்கே இங்கே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல, நீங்க தான் அந்த ரீஜன்ல சொல்லணும். இது வந்து ஏதோ தப்பிக்கிறதுக்கான பதில் இல்லை. எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்லக்கூடாது.